அண்மை செய்தி. இன்று காலை சென்னை தலைமை செயலகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் ஒன்று வந்த நிலையில் அந்த வெடிகுண்டு மிரட்டலை விடுத்தவர் மனநலம் பாதிக்கப்பட்ட ஓய்வு பெற்ற ஆசிரியர் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் தமிழரசன் இணைந்திருக்கிறார். வணக்கம் தமிழ், விவரங்களை பதிவு பதிவு பண்ணுங்க.
எழிலரசி வணக்கம். சென்னையில் தலைமைச் செயலக வளாக கட்டிடத்தில் வெடிகுண்டு வைத்திருப்பதாக தனியார் தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு இன்று காலை தொலைபேசியின் மூலமாக அழைப்பு. உடனடியாக மோப்ப நாய் தலைமைச் செயலக கட்டிட வளாகம் முழுவதுமாக சோதனை செய்து வந்தனர். இந்த நிலையில் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் ஓய்வு பெற்ற ஆசிரியர் என்பது போலீசாரின் விசாரணையில் முதற்கட்டமாக தெரிய வந்திருக்கிறது. தலைமைச் செயலகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தவர் கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர் பிரகாஷ் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. அவர் மனநலம் பாதிக்கப்பட்டார் என்பதும் போலீசாருடைய முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதனையடுத்து அவர் சென்னை வானகரத்தில் உள்ள தமிழ் மருத்துவமனையில் மனநல சிகிச்சை பெற்றவர் எனவும் போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து சென்னை தலைமைச் செயலக குண்டுவெடி செயலகத்தில் குண்டு வெடிக்கும் என தனியார் தொலைக்காட்சிக்கு வந்த மிரட்டலை தலைமைச் செயலகம் முழுவதுமாக அதிரடியாக போலீசார் சோதனை ஈடுபட்டனர். இந்த நிலையில் தமிழக இன்று தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள திமுக நிர்வாகிகள் பலரும் முதல்வரின் ஸ்டாலின் பிறந்த நாளை சந்தோஷத்துடன் கோலாகலமாகவும் வெகு விமர்சையாகவும் கொண்டாடி வருகின்றனர். இதையடுத்து பல்வேறு பகுதிகளில் போலீசார் பாதுகாப்பு பணியிலும் தீவிரமாக ஈடுபட்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில்தான் சென்னையில் உள்ள தலைமைச் செயலகத்தில் இன்று வெடிகுண்டு வெடிக்கும் என காலை ஏழு முப்பது மணி அளவில் தனியார் தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு செல்போன் மூலம் மிரட்டல் வந்துள்ளது. இதனை அடுத்து உடனடியாக தகவல் காவல்துறையினருக்கு கொடுக்கப்பட்டது. அதனை அடுத்து விரைந்து வந்த காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சோதனை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் மோப்பநாய் உதவியுடனும் போலீசார் பலரும் வந்து சோதனை அதிரடியாக சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக முதல்வர் இருக்கும் அறை, அமைச்சர்கள் இருக்கும் அறை, சட்டசபை கூட்டம் நடைபெறும் அறை என முக்கியமான அறைகளில் மோப்பநாய் உதவியுடன் போலீசார் தீவிரமாக சோதனை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் வெடிகுண்டு உள்ளதா என்பது குறித்து கருவிகள், அதாவது அதிநவீன கருவிகள் மூலமும் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் தான் சோதனை முழுவதுமாக இரண்டு குழுக்களாக பிரிந்து போலீசார் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் அதிநவீன கருவிகளை வைத்து போலீசார் வந்து தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக தனியார் பள்ளிகளுக்கு வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளது என்று இமெயில் மூலமாக செய்திகள் வெளி குழந்தைகள் இந்த சம்பவமாயிரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில தற்பொழுது தலைமைச் செயலக கட்டிடத்துக்கு இந்த நபர் வந்து இந்த மனநல பாதிக்கப்பட்ட நபர் மிரட்டல் அடுத்ததை அடுத்து தலைமைச் செயலக வளாகம் முழுவதுமாக சோதனையில் சோதனை செய்யப்பட்டு வருகிறது. தலைமைச் செயலகத்திற்கு மிரட்டல் விடுத்த நபர் முற்றிலுமாக மனநல பாதிக்கப்பட்டவர் என்றும் அவர் என்றும் போலீசாருடைய முதற்கட்ட தகவல் கூறியிருக்கிறது. எழிலரசி.
சென்னை தலைமை செயலகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தவர் மனநலம் பாதிக்கப்பட்ட ஓய்வு பெற்ற ஆசிரியர் என முதல்கட்ட தகவல் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. விவரங்களுக்கு நன்றி தமிழரசன்.